குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு. திதி இன்று காலை ஒன்பது மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் காலை ஆறு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை பரணி, பின்பு கிருத்திகை. நாம யோகம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரை திருதி, பின்பு சூலம். கரணம் இரவு எட்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை கௌளவ கரணம், பின்பு தைத்துல கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் முப்பது மணி வரை, சாரி பத்து முப்பது வரை. குளிகை நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சுப வேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. மாலை அதாவது இரவு ஏழு முப்பதுல இருந்து எட்டு முப்பது வரை. வாரசுல வடக்கு பரிகாரம் பால் சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை அஸ்தம், பின்பு சித்திரை. இன்றைய தினம் கிருத்திகை, அதாவது செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து கிருத்திகை வருவது மிக சிறப்பு இல்லைங்களா? ஏன்னா செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகக் கடவுளுக்கு உகந்த ஒரு நாள். கிருத்திகையும் இணைந்து வரும்போது இன்னும் சிறப்பு வாய்ந்த நாளாக இது வருகிறது. சார், இப்போ கிருத்திகை செவ்வாய்க்கிழமை இரண்டு வரும்போது முருகப்பெருமான் வழிபாடு நாம் செய்கிறோம். ஆனா இந்த கிருத்திகை அன்று முருகன் கோவிலுக்கு செல்லும் போது எல்லாருக்கும் தெரியும் ஒரு சில விஷயங்கள். இப்போ நிறைய பேருக்கு கடன் தொல்லைதான், வேற எதுவும் கிடையாது. நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கடன்கள் பிரச்சனை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, அதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னும் போது நீங்க நீங்க போகும்போது மஞ்சள் எடுத்துக்கோங்க, குங்குமம் எடுத்துக்கோங்க, கோல மாவு எடுத்துக்கோங்க. அதே போல அரச இலை ஆறு எடுத்துக்கோங்க, ஆறு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, நெய் நல்ல பசு நெய், அப்படி இல்லைன்னா பியூர் நல்லெண்ணெய், கிடைக்கலன்னா நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. சரிங்களா? எடுத்துக்கிட்டு கரெக்டாக இந்த ஒன்று காலையில் ஆறுலேருந்து ஏழு மணிக்கு இந்த தீபத்தை அங்கே கோயிலில் போய் கூட ஏற்றலாம், இல்லை வீட்டில் கூட ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா மதியம் ஒரு மணிலேருந்து ஒன்னேகால் மணிக்குள்ளே இதை செய்யுங்க. ஏன்னா இப்போ கிருத்திகை அப்படின்றதுனால முழு நேரமும் கோவில் திறந்திருக்கும், முருகன் கோவில். அப்போ என்ன செய்யணும்னா அங்கே போயிட்டு தரையில அந்த மஞ்சளை நல்லா தடவிட்டு கோலம் அரிசி மாவுல கோலம் போட்டு, என்ன கோலம் போடணும்? ஸ்டார் கோலம் போடணும். அருங்கோணம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த அருங்கோணத்தை கோலம் போட்டு அதை சுத்தி குங்குமம் வச்சுட்டு அந்த ஆறு அரச இலைய வச்சு அந்த அரச இலைக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு அதில் அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. வெற்றி வெற்றிலையில தான் ஏற்றணுன்றது கிடையாது. அரச இலைக்கு அவ்வளோ ஒரு சக்தி உண்டு இல்லைங்களா? இப்போ அரச மரத்தை சுற்றி வந்தால் குழந்தை பிறக்கும்னு சொல்கிறோம். அப்போ நமக்கு வந்து சில விஷயங்களை நல்லது செய்யக்கூடிய கிரகம் எதுனா செவ்வாய், இது சூரியன் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது நமக்கு நன்மையை தரக்கூடிய இந்த பூஜை வழிபாட்டை செய்யும் போது நல்ல பலன் கொடுக்கும். செய்து பாருங்கள். ஒவ்வொரு வாரமும் செய்யுங்க. செய்யும்போது நீங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதை வேண்டிக் கொள்ளுங்கள். எனக்கு கடன் தீரணும், எனக்கு குழந்தை பாக்கியம் தேவை, திருமணம் நடக்கணும், எனக்கு வரவேண்டிய பணம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுங்க. சரிங்களா? சரி, இப்பொழுது நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இன்றைய தினம் வழிபாடு அப்படின்னு செய்யும்போது முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். அதன் பிறகு கொண்டு செல்லக்கூடிய பொருள் ஒரு எலுமிச்சம் கனியை மட்டும் கையில கொண்டு போங்க, போதும். சரி, நம்ம எட்டு திக்குகளை ஆளும் சக்தி எதுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அதாவது கன்னிமார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த கன்னிமார்களை பத்தி ஒவ்வொரு தெய்வத்தை பத்தி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். அந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யும் போது நமக்கு என்ன பலன் கிடைக்கும்ன்றதை பார்க்கறது முன்னே கோச்சாரத்தை பார்த்துடலாம். மிதுன லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிரனும், கடகத்தில் புத பகவான், கன்னியில் கேது பகவான், துலாத்தில் மாந்தி பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் சந்திர பகவானும் அங்காரக பகவானும். கன்னி ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பம். இப்போ எட்டு திக்குகளை ஆளக்கூடிய, எட்டு திக்குன்னா அஷ்ட திக்கு. நம்ம ஏற்கனவே ஒரு விஷயத்த சொல்லி அஷ்டதிக்கு பாலகர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரிதான் எட்டு திக்குகளை ஆளக்கூடிய சக்திகள் அப்படின்னு இருக்கு. சரி, எந்தெந்த சக்தி அப்படின்னு நான் ஷார்ட்டா நான் சொல்லிடுறேன். கிழக்கு அப்படின்னு சொல்லும்போது பிராமி, தென்கிழக்கு கௌமாரி, தெற்கு வந்து வராகி, தென்மேற்கு வந்து சியமலா, மேற்கு வந்து வைஷ்ணவி, வடமேற்கு வந்து இந்திராணி, வடக்கு வந்து சாமுண்டி, வடகிழக்கு வந்து மகேஷ். சரிங்களா? அதே போல இப்போ இந்த பிராமி இந்த அம்பாளை வணங்கும் போது நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, இந்த பிராமி என்பது பிரம்மதேவரின் அம்சமும் சக்தி வடிவமே பிராமி அப்படின்னு நம்ம அழைக்கப்படுகிறோம்.
கிழக்கு திசையின் சக்தி வடிவம் யாருன்னா பிராமி. இந்த பிராமி சக்தியை வணங்குவதால் குழந்தை பேரும் கலை ஞானமும் உண்டாகும். அதே போல கௌமாரி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தென்கிழக்கு திசையின் சக்தி வடிவம் யார் அப்படின்னா இது சரவணின் அம்சமாக அவதரித்தவள். அவளை தான் கௌமாரி என்று அழைக்கப்படுகிறோம். இந்த தென்கிழக்கு சக்தியின் வடிவம் கௌமாரி தேவியை வழிபடுவதால் பதவி உயர்வும் மனதில் இருக்கும் பயமும் அகலும். வாராகி விஷ்ணுவின் அவதாரமான வராகமூர்த்தியின் அம்சமாக இருப்பவர் வராகி. தெற்கு திசையின் சக்தி வடிவம் வராகி தேவியை வணங்கி வருவதால் எதிரிகளை அழித்து வெற்றி கொள்ளக்கூடிய தருணத்தை இவள் ஏற்படுத்தி கொடுப்பால் மனதில் தைரியம் பிறக்கும். அதே மாதிரி சியமலா, மீனாட்சி அம்மனின் அவதாரமாக திகழ்பவள் சியமலா தேவி. தென்மேற்கு திசையின் சக்தி வடிவம் சியமலா தேவியை வழிபடுவதால் சகல கலைகளிலும் தேர்ச்சி மற்றும் அறிவு கூர்மை உண்டாகும். அடுத்தது வைஷ்ணவி. வைஷ்ணவி என்பவள் விஷ்ணுவின் அம்சமாக தோன்றியவர். நாராயணி என்றும் அழைக்கப்படுபவள் யார் என்றால் வைஷ்ணவி. இவள் மேற்கு திசையின் சக்தி வடிவம். வைஷ்ணவியை வழிபடுவதால் உடல் ஆரோக்கியமும் எண்ணங்களின் மேன்மையும் ஏற்படும். அடுத்தது இந்திராணி. இந்திராணி என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தேவலோகத்தின் அதிபதியான இந்திரனின் அம்சமாக தோன்றியவர் தான் இந்திராணி. வடமேற்கு திசையின் சக்தி வடிவம் இந்திராணியை வழிபடுவதால் நல்ல வாழ்க்கை துணை அமைத்து தருவார். பண தட்டுப்பாடெல்லாம் விலகும். அடுத்தது சாமுண்டி. சாமுண்டி ருத்ரனின் அம்சமாக தோன்றியவர். எந்த விதமான சக்தியாலும் கட்டுப்படுத்த முடியாதவர். வடக்கு திசையும் சக்தி வடிவமும் சாமுண்டியை வணங்கி வருவதால் எடுத்த செயலில் எவ்விதமான இன்னல்களும் இன்றி வெற்றியும் பாதுகாப்பும் தரக்கூடியவள் இந்த சாமுண்டி. அடுத்தது மகேஸ்வரி. எட்டாவதாக வருவது மகேஸ்வரி. இந்த சிவபெருமானின் அம்சமாக திக திகழக்கூடியவர் வந்து யார் என்றால் மகேஸ்வரி. வடகிழக்கு திசையின் சக்தி வடிவம்தான் இந்த மகேஸ்வரி. மகேஸ்வரியை வழிபடுவதால் மனதில் இருக்கும் ஐயங்கள், கோபங்கள் எல்லாம் நீங்கி சகல சகல பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடியவர் யார் என்றால் மகேஸ்வரி. அதே போல எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களையும் அளிக்கும் அஷ்டதிக்கு சக்திகளை வழிபட்டு வாழ்க்கையில் உள்ள எல்லா வளமும் சிறப்பும் பெற்று முன்னேற வேண்டும் என்று சொல்லி பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, சிந்தனை தெளிவு பிறக்கும். செலவுகளை குறைப்பது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். அரைகுறையாக இருந்த வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனதளவில் இருந்து வந்த தடுமாற்றம்லாம் விலகும். வியாபாரத்தில் இழந்ததை மீட்பதற்கான நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல தெளிவு பிறக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, வாக்குறுதி கொடுக்கும் போது சிந்தித்து வாக்குறுதி கொடுங்கள். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. ஓய்வில்லாமல் எந்த வேலையும் செய்யாதீங்க. அதே மாதிரி ஓய்வில்லாமல் வேலை செய்யக்கூடிய ஒரு சூழலையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். வெளி உணவுகளை சாப்பிடுவதை குறைத்து கொள்ளுங்கள். எடுத்த காரியங்களை வேகமா முடிக்காம விவேகத்தோடு முடிங்க. ஒரு புத்திசாலித்தனத்தோடு அதை முடித்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். தொழில் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். உங்களுடைய எதிரிகள் விலகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிசய இசை வடக்கு திசை. அதிசயன் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகம் தேவை. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, ஒரு மறதி இன்னைக்கு இருக்கும். அந்த மறதியால சில நெருக்கடிகள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். மற்றவர்களின் செயல்களில் தலையிடாமல் இருந்தாலே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் ஒரு விதமான மந்த நிலை ஏற்படும். சகோதரிகளின் சுபகாரியம் தொடர்பான செயல்களில் அலைச்சல்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். வித்தியாசமான சிந்தனைகளால் சஞ்சலங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணமும் இருக்கு. இன்றைய நாள் மதிப்பு மரியாதை கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிசய இசை வடமேற்கு திசை. அதிசய எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மந்தமான ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சஞ்சலங்கள் மனதில் நிறைய இன்னைக்கு தோன்றக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. கவனமா இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அலுவலக பணிகளில் சாதகமான சூழல்லாம் அமையக்கூடிய ஒரு நாள். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் மறையும். உடன் பிறந்தவர்கள் வழியில நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு புத்துணர்ச்சி இன்னைக்கு மனதில் இருந்து வந்த கவலைகள்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிசய இசை தென்மேற்கு திசை, அதிசய எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் மறையும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சியான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் இணையம் சம்பந்தப்பட்ட ஒரு வர்த்தகமோ வியாபாரமோ செய்வதாய் இருந்தால் இன்னைக்கு அதை நிதானத்தோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். சமூகம் தொடர்பான புதிய கண்ணோட்டம் ஏற்படும். சிறு வியாபார பணிகளில் மேன்மை உண்டாகும். நண்பர்களின் மூலம் அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. வெளிநாடு செல்வதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணம். ஆரோக்கிய பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். அதே சமயம் கணவன் மனைவியிடையே புரிதலும் விட்டு கொடுத்தலும் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். இன்றைய நாள் எதை செய்தாலும் கவனத்தோடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிசய மேற்கு திசை, அதிசயன் ஆறாமே அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிதானத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறைகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் காலை பதினோரு மணி பதினான்கு நிமிடத்துக்கு வரைக்கும் உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கு. கன்னிராசி நேயர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி கன்னிராசிக்கு சந்திராசிரமம் ஒன்றும் செய்யாது என்றாலும் நல்லா புரிஞ்சுக்கணும், பதினோராம் இடத்த அதிபதி தான் சந்திர பகவான். அந்த சந்திர பகவானுடைய ஒரு சந்திர அஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்க ராசி ஒவ்வொருத்தருடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் வரும்போது சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும். ஆனால் கன்னிராசிக்கு மட்டும் சந்திராஷ்டமம் அவ்வளவாக ஒன்றும் செய்யாது, சரிங்களா? அதே மாதிரி வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். ஆன்மீக காரியங்கள் முன்னின்று செய்யக்கூடிய ஒரு தருணம். கடன் சார்ந்த முயற்சிகள்லாம் சாதகமாக அமையும் என்று அந்த உதவிகரம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல மருத்துவ ஆலோசனைகள் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். கணவன் மனைவியிட புரிதல் இருக்கணும். வியாபாரத்தில் நெளிவு சுழியை புரிந்து வியாபாரம் செய்யுங்கள். அலுவலகத்துல மதிப்பு உயரும்.
மனசுல ஒரு தெளிவு பிறக்கின்ற ஒரு நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள்லாம் சாதகமாக அமையும். அஸ்தம் நட்சத்திர ஆலோசனைகள் கிடைக்கும். சித்திரை நட்சத்திர மதிப்பு மரியாதை உயரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, பயணங்களின் தன்மைகளை அறிந்து மேற்கொள்ளுங்கள். உடல் நலத்தில் கவனம் தேவை. அதே மாதிரி ஆன்மீக பிரார்த்தனை, இறை வழிபாடு உங்கள் மனசுக்கு அமைதியை தருகின்ற ஒரு நாளாக அமையும். பழக்க வழக்கங்களால் சில சிக்கல்கள் ஏற்படும். குடும்ப விஷயத்தை அடுத்தவர்களிடம் பகிராமல் இருந்தாலே குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். புதிய முயற்சிகளை மேற்கொள்வதில் சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்ப்புகளெல்லாம் மறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் கவனம் தேவை. மிக மிக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கல்கள் எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்பட விசாகம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களை, எந்த ஒரு விஷயத்திலும் புத்திசாலித்தனத்தோடு இன்னைக்கு செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனம் வாங்குவது தொடர்பான முடிவுகளை எடுப்பீங்க. வியாபாரத்திற்காக நல்ல லாபங்கள் கிடைக்க தடைபெற்ற கட்டிட வேலையெல்லாம் மீண்டும் தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பு. எதிர்காலம் நலன் கருதி சில முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணம். சேமிப்புகள் மூலம் சில நெருக்கடிகள்லாம் குறையும். இன்றைய நாள் மன அமைதி நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிசய இசை தென்கிழக்கு திசை, அதிசயன் மூன்றாம் அதிர்ஷ்டம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் விவேகத்தோடு செயல்படுங்க. அனுஷ நட்சத்திரக்காரர் லாபகரமான ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, எதிர்பார்த்த சில எதிர்பார்த்த சில வரவுகளெல்லாம் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். நண்பர்கள் வருகை உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். புதிய நண்பர்கள் வட்டாரம் கூடும். உங்களுடைய செயல்களில் இருந்து வந்த தடைகளெல்லாம் விலகி வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். அனுபவமிக்க வேலையாட்களின் ஒத்துழைப்புகள் சாதகமாக அமையும். உயர் அதிகாரிகள் வழியில சில சூட்சுமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். திடீர் பயணங்கள் மூலம் மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு. இன்றைய நாள் எதை செய்தாலும் யாருக்கு செய்தாலும் அன்பு நிறைந்த ஒரு செயல்பாட்டை செய்யுங்கள். மிக மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிற இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க.
மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு சிறப்பாக இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பெல்லாம் சாதகமாக அமையும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய மனதில் உள்ள சஞ்சலங்களால் குழப்பங்கள் ஏற்படும். வியாபாரத்திற்கான முதலீடுகளை ஏற்படுவதில் தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாள். நெருங்கிய உறவுகளிடம் அனுசரித்து செல்லுங்கள். மேன்மை ஏற்படும். தடைப்பட்ட செயல்களை செய்து முடிப்பீங்க. கோபமான பேச்சுக்களை குறைத்து கொள்ளுங்கள். ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாள் ஞாபக சக்தி பெருகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பமான ஒரு நாளாக இருக்கும். திருவோணி நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை தரும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் எல்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, மனசை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்றைய நாள் தெளிவு கிடைக்கும். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. உங்களுடைய கூட்டு தொழில் செய்பவர்களாக இருந்தால், அப்படி இல்லைன்னா நண்பர்கள் வட்டாரம், இல்லைன்னா கூட்டாளிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு ஏற்படும். அதே மாதிரி உத்தியோகத்தில் திருப்தியான சூழல்லாம் அமையும். விவசாயம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். இன்றைய தினம் எதை செய்தாலும் பொறுமையோடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன தெளிவு ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மதியத்துக்கு மேலே நல்ல பண வரவு வரும். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வண்டி வாகனங்களை சீர் செய்யக்கூடிய ஒரு தருணம். பூர்வீக பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தை பெருக்கக்கூடிய ஒரு தருணம். உயர் அதிகாரிகளிடத்தில் கொஞ்சம் நெருக்கம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. நினைத்ததை முடிப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திர ஒத்துழைப்புகளாக கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர மதிப்பு மரியாதை உயர ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமைகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.